அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் வல்ல ஏக இறைவனின் நல்லடியார்களே, அந்த ஏக இறைவனினுடைய சாந்தியும் சமாதானமும் அன்பும் அருளும் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் என்று நிலைநிற்குமாக. தினந்தோறும் ஃபஜ்ர் தொழுகையை முடிந்ததற்கு பின்பாக ஒரு சில திருமறை குர்ஆனின் வசனங்களையும் அந்த வசனங்களுக்கான விளக்கங்களையும் நாம் தொடர்ச்சியாக அறிந்து கொண்டு கொண்டிருக்கிறோம். அந்த அடிப்படையில் தற்பொழுது திருமறை குர்ஆனினுடைய 15வது அத்தியாயமான அல் ஹிஜ்ர் என்கின்ற அத்தியாயத்தினுடைய 94வது வசனத்தை பற்றியும் அது தொடர்பான ஒரு சில விளக்கங்களையும் அறிய இருக்கிறோம். இந்த வசனத்தில் இறைவன் இந்த ஏகத்துவ கொள்கையை எப்படி மக்களுக்கு எடுத்துரைக்க வேண்டும் என்பதை பற்றி பேசுகிறான். தன்னுடைய நபியை பார்த்து இறைவன் சொல்லும் பொழுது, நபியே, ஃபஸ்தஹ் பிமா துஅமர், உங்களுக்கு கட்டளையிடப்பட்டதை ஒளிவு மறைவின்றி மக்களுக்கு மத்தியில் போட்டு உடைப்பீராக. வஅரித் அனில் முஷ்ரிகீன், இணை வைப்பவர்களை புறக்கணித்து விடுங்கள் என்கின்ற ஒரு கட்டளை இறைவன் நபிக்கு வழங்குகிறான். உண்மையிலேயே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு பொறுப்பு என்னவென்றால், இறைவன் புறத்திலிருந்து என்ன தூது செய்தி வருகிறதோ அதை அப்படியே மக்களுக்கு மத்தியில் கொண்டு போய் சேர்த்து விட வேண்டும். அது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கண்டிக்கக்கூடிய வசனங்களாக இருந்தாலும் சரி, எதையும் கூட்டிவிடவும் கூடாது, குறைத்து விடவும் கூடாது. அது அல்லாஹ் எப்படி நபிக்கு கட்டளையிடுகிறான்னா, ஃபஸ்தக் பிமா துஅமர். இந்த ஃபஸ்தக் என்கின்ற வார்த்தையை பொறுத்த வரைக்கும் இது அரபில எதுக்காக பயன்படுத்தப்படும்னா, ஒரு கண்ணாடி பொருளை போட்டு உடைப்பதற்காக பயன்படுத்தப்படக்கூடிய ஒரு வார்த்தை. அதே வார்த்தை பிரயோகத்தை அல்லாஹ் எங்கே பயன்படுத்துறானா, இந்த ஏகத்துவ கொள்கையை மக்களுக்கு மத்தியிலே எடுத்து சொல்லுங்க அப்படிங்கிறதுக்காக அந்த வார்த்தை பயன்படுத்துறான். உங்களுக்கு கட்டளையிடப்பட்டதை ஒளிவு மறைவின்றி மக்களுக்கு மத்தியிலே போட்டு உடையுங்கள். என்ன ஒரு கண்ணாடி பாத்திரம் இருக்குன்னு வைங்களேன், ஒரு கண்ணாடி பொருள், அதை போட்டு உடைக்கும் பொழுது ஒரு சில மக்களுக்கு அதனால் ஒரு சில பிரச்சனைகள் ஏற்படத்தான் செய்யும். இதே உண்மையை மக்களுக்கு மத்தியில போட்டு உடைக்கும் பொழுது ஒரு சில மக்களுக்கு மனக்கசப்பு ஏற்படத்தான் செய்யும். எல்லாருமே அதை கேட்டுட்டு சரி ஏற்றுக்க மாட்டாங்க. இதற்கு முரண்படக்கூடிய மக்களும் இருப்பார்கள். இருந்தால் இருக்கட்டும், உங்களுடைய பணி நான் உங்களுக்கு கட்டளையிட்டதை மக்களுக்கு மத்தியில் எடுத்து சொல்லியே ஆக வேண்டும். முஷ்ரிக்கீன்களை பற்றி, இணை வைப்பவர்களை பற்றி நீங்கள் ஒரு பொருட்டாக நினைக்காதீர்கள், அவர்களை புறக்கணித்தீர்கள். முஷ்ரிக்கீன்களுக்கு இது ஒரு மிகப்பெரிய ஒரு பாதகமாகத்தான் இருக்கும், அவர்களுடைய மனம் கசக்கும். அதிலும் குறிப்பாக இந்த இணை வைப்பவர்கள் அப்படிங்கிறவங்க நபி அவர்களுக்கு சம்பந்தம் இல்லாதவர்கள் கிடையாது. நபி அவர்களோடு நபி அவர்களை தூக்கி வளர்த்தவர்கள், நபி அவர்களுடைய நெருங்கிய உறவினர்கள். அவர்களுக்கு இது பாதகமாக இருந்தாலும் சரி, அவங்க மனசை கஷ்டப்படுத்தினாலும் சரி, இந்த உண்மையை நீங்க சொல்லாமல் விடக்கூடாது, உண்மையை சொல்லித்தான் ஆக வேண்டும். இன்றைக்கு நம்ம பல பேர் செய்யாத ஒரு காரியம், குடும்பத்தில் ஏதாவது ஒரு நிகழ்வு ஏற்பட்டுக் கொண்டிருக்கலாம், குடும்பத்துல ஏதாவது இறைவனுக்கு புறமான காரியங்கள் நடந்து கொண்டிருக்கலாம், ஏதாவது நடந்துகிட்டு இருக்குன்னு வைங்களேன், நமக்கு தெரியும் இது தவறு என்று தெரியும், எது சரி என்று நமக்கு தெரியும். அந்த நேரத்துல அதை சொல்லக்கூடிய தைரியங்கள் பல மக்களுக்கு இன்றைக்கு இருப்பது கிடையாது. நம்ம இந்த நேரத்துல போய் சொல்லி குடும்பத்துல இருந்து ஒரு குழப்பத்தை உண்டு பண்ணிக்கிட்டு ஏதாவது சண்டை வந்துருச்சுன்னா நம்மளால சமாளிக்க முடியுமான்னு தெரியலையே, யாராவது கோச்சுக்கிட்டு போயிட்டாங்கன்னா என்ன செய்யறது அப்படின்னு அந்த உண்மையை நமக்குள்ளே போட்டு புதைச்சிடும். ஆனா நமக்காக கட்டளையே கிடையாது. உங்களுக்கு தப்புன்னு பெறுவார், அல்லாஹ் எதை நேசிக்கிறான், அல்லாஹ்வுக்கு விருப்பமான எதுன்னு பெறுவார், அந்த நேரத்துல போட்டு உடைத்து விட வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படித்தான் செய்தார்கள். ஆரம்பத்துல பார்த்தோம்னா ரகசியமாக பிரச்சாரம் செய்தாலும் ஒரு கட்டத்துக்கு மேல பகிரங்கமாக பிரச்சாரம் செய்கிறார்கள். சஃபா மலையின் மீது ஏறி ஒட்டுமொத்த மக்கத்துவாசிகளையும் பார்த்து இந்த ஏகத்துவ கொள்கை எடுத்து சொல்கிறார்கள். சொன்னோன்னே எல்லாருமே வரவேற்றாங்களா, சரி நல்ல ஒரு கருத்தா இருக்கு, முஹம்மது நல்ல ஒரு கருத்தை கொண்டு வந்திருக்கிறார் அப்படின்னு எல்லாரும் ஏற்றுக்கிட்டாங்களா. மிகப்பெரிய எதிர்ப்புகளை சம்பாதித்தார்கள். எந்த அளவுக்கு எதிர்ப்புனா, அவரினுடைய சிறிய தந்தை அபூலஹப், நம்ம எல்லாருக்குமே தெரியும். அபூலஹப் எந்த அளவிற்கு நபி அவர்களை ஆரம்ப காலத்தில் நேசித்தார் அப்படிங்கிறது ஒரு செய்தி என்ன உதாரணம்னா, முதல் முதல்ல அபூலஹபினுடைய சகோதரனுடைய மகன் தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அபூலஹப் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தந்தையான அப்துல்லா அவர்கள் அனைவரும் சகோதரர்கள். தன்னுடைய சகோதரர் அப்துல்லாவிற்கு ஒரு மகன் பிறந்திருக்கிறது அப்படிங்கிற செய்தியை ஒரு அடிமை பெண் ஓடி வந்து அபூலஹபிற்கு தெரிவிக்கிறார்கள். அபூலஹப் அவர்களே, உங்களுடைய சகோதரரான அப்துல்லாவிற்கு ஒரு மகன் ஒருவர் பிறந்திருக்கிறார் அப்படிங்கிற ஒரு செய்தியை சொல்றாங்க. சொன்னதோடு எனக்கு சரியான ஆனந்தம், என்னுடைய தம்பிக்கு ஒரு மகன் பிறந்திருக்கிறார். அந்த ஆனந்தத்தினால என்ன செய்தார்களா, அந்த செய்தியை சொன்ன அந்த அடிமை பெண்ணை விடுதலை செஞ்சார். எந்த அளவுக்கு அப்ப நேசித்திருப்பார்கள் தம்முடைய சகோதரரையும் அவருடைய மகன் மீது அவ்வளவு நேசம். அப்துல்லா அவர்கள் மரணித்ததற்கு பின்பாக தம்முடைய சிறிய தந்தைமார்கள் தான் அவர்களை தூக்கி வளர்க்கிறார்கள். மிகுந்த அளவிற்கு நேசம் வைத்திருந்தார்கள். அந்த அளவிற்கு நேசம் வைத்திருந்த ஒரு சிறிய தந்தை எப்படி மாறார் தெரியுமா? இதே கொள்கையை சொன்னதற்கு பின்பாக சஃபா மலையிலிருந்து நபி அவர்கள் இந்த கொள்கையை எடுத்து சொல்கிறார்கள். கீழே அபூலஹப் நின்று கொண்டிருக்கிறார். அவர் என்ன செஞ்சார் தெரியுமா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து சொல்கிறான், தவ்வல் மக்கள், உனக்கு நாசம் உண்டாகட்டும், இதுக்காக தான் எங்களுக்கு நீ ஒன்று திரட்டினாயா, இப்படிப்பட்ட ஒரு கருத்தை சொல்றதுக்காக தான் எங்களுக்கு நீ இப்ப எங்க அனைவரையும் வர சொன்னையா, தவ்வல் லக்க சாகிரங்கம், இதுக்கு அடுத்து இருக்கிற ஒவ்வொரு நாளும் உனக்கு நாசம் தான். மண் அள்ளி நபி அவர்களை பார்த்து வீசுகிறார். எந்த அளவுக்கு நேச ஒருத்தர் எப்படி மாறிட்டார் பாருங்க. இதெல்லாம் நினைச்சு பயந்து இருந்தா ஏற்கனவே சொல்லியிருக்க முடியுமா? ஆக நம்முடைய சிறிய தந்தையை நம்மளை வெறுக்க ஆரம்பிச்சுட்டாரே, உறவினர்கள் எல்லாம் எதிரியா மாற ஆரம்பிச்சுட்டாங்களே, ஏற்கனவே கொள்கை சொல்லாமல் இருந்திருக்கலாமோ அப்படிங்கிற எண்ணமே வரக்கூடாது. இந்த உண்மையை சொல்லும் பொழுது பல பேருக்கு பாதிப்புகள் ஏற்படத்தான் செய்யும். அதனால உண்மையை மறைத்து விட்டு விடக்கூடாது. நபி அவர்கள் நமக்கு சொன்னதே பள்ளிக்கு வழி வளர்வாயா, ஒரே ஒரு வசனத்தை கேள்விப்பட்டாலே எனக்கு சொல்லிடும்.
ஒரு வசனத்தை கூட மறைத்து விடக் கூடாது என்பதில் நாம் உறுதியாக இருக்க வேண்டும். இது போன்று நம்முடைய வாழ்க்கையில் நாம் மாற்றிக்கொள்ள வேண்டும். எந்த நேரத்தில் எந்த உண்மையை சொல்ல வேண்டுமோ இந்த ஏகத்துவ பிரச்சாரத்தை மக்களுக்கு மத்தியில் முழுமையாக எடுத்துச் சொல்ல வேண்டிய ஒரு பொறுப்பு நபியவர்களுக்கு மாத்திரம் கிடையாது, நமக்கும் இறைவன் அதிலே பெரும் பங்கு வகித்திருக்கிறான். நம்முடைய அந்த பங்கை நிறைவு செய்கின்ற அளவிற்கு இந்த உண்மையை முடிந்த அளவிற்கு மக்களுக்கு மத்தியில் ஒளிவு மறைவின்றி அனைத்து நேரங்களிலும் இடங்களிலும் எடுத்துச் சொல்லக்கூடிய நன்மக்களாக ரஹ்மான் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.